ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில chutney பயன்படுத்தி இருப்போம். மிக முக்கியமா இந்த chutney இட்லி தோசைக்கு அதிகமா பயன்படுத்தப்படுது. இந்த சட்னியில பல வகைகள் இருக்கு. தக்காளி chutney, புதினா chutney, கொத்தமல்லி chutney, வெங்காய chutney, கறிவேப்பிலை chutney, கார chutney, தயிர் chutney, தேங்காய் chutney, புளி chutney, பேரிச்சம்பழ chutney, மோர் chutney, உப்பு chutney, காளான் chutney, தேங்காய் chutney, இப்படி பல வகைகள் இருக்கு. இந்த chutney வகைகள் நம்ம உணவுக்கு ருசியை கொடுப்பது மட்டுமல்லாம பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சில chutney வகைகளின் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இதுல முதலாவதா புதினா chutney. இந்த புதினா chutney நம்முடைய செரிமானத்தை மேம்படுத்த உதவுது, உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது, வயிறு ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுது. மேலும் இது பசியை அதிகரிக்க உதவுது, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தவும் உதவுது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி chutney. இந்த கொத்தமல்லி chutney நல்ல சுவையா இருக்கும். அத்தியாவசிய வைட்டமின் சி இதுல காணப்படுது, வைட்டமின் கே காணப்படுது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் காணப்படுது. இந்த கொத்தமல்லி chutney நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும், இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கவும், செரிமானத்திற்கும் உதவுது. அதுக்கப்புறமா பூண்டு chutney. இந்த பூண்டு சட்னியை சுவை பார்த்தவங்களுக்கு தெரியும் அதோட சுவை அவ்வளவு அம்சமா இருக்கும். கூடவே இதுல பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் உள்ளது. பூண்டுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு காணப்படுது. இது நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் அபாயங்களை குறைக்கும் தன்மை கொண்டது. அதிக கொழுப்பையும் குறைக்கக்கூடியது. இந்த பூண்டு chutney பொதுவா தேங்காய், வேர்க்கடலை, சிவப்பு மிளகாய் சேர்த்து தயாரிக்கப்படுது. இது சுவையை அதிகப்படுத்துது, கூடவே நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. அதுக்கப்புறமா தக்காளி chutney. கொஞ்சம் புளிப்பா அதீத சுவையை கொடுக்கக்கூடிய தக்காளி சட்னியில லைகோபின் எனப்படும் உயிரியல் ரீதியாக செயல்படக்கூடிய பொருள் உள்ளது. இது நோய்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்குது. இதில் இருக்கக்கூடிய vitamin C, vitamin B, vitamin E, potassium போன்ற தாதுக்கள் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதுக்கப்புறம் தேங்காய் chutney. தேங்காய் சட்னியில நார்ச்சத்து, தாமிரம், மேங்கனீஸ், இரும்புச்சத்து, செலினியம், பாஸ்பரஸ் நிறைந்து காணப்படுது. மேலும் நம்ம உடலுக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியமான கொழுப்புகளும் இதுல உள்ளது. தேங்காய் chutney நம்ம உடலை ஆரோக்கியப்படுத்துவதிலையும் உடலுக்கு தெம்ப கொடுப்பதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறமா வேர்க்கடலை chutney. வேர்க்கடலை சட்னியில கலோரிகள் அதிகமாக இருந்தாலும் இதுல தாவர புரதங்கள், வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக காணப்படுது. இந்த வேர்க்கடலை chutney தக்காளி, வெங்காயம், பூண்டு போன்ற பல்வேறு ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் சேர்த்து தயாரிக்கப்படக்கூடிய குறைந்த கார்போஹைட்ரேட் கொண்ட உணவு. சாப்பிட்ட பிறகு இது நீண்ட நேரம் பசி எடுக்காம இருக்க வைக்குது. ஊட்டச்சத்தும் அதிகமாயிருக்கு. சாப்பிடவும் நல்ல சுவையா இருக்கும். அதுக்கப்புறமா இஞ்சி chutney. இஞ்சி chutney முக்கியமா ஒவ்வாமை, ஆஸ்துமா, சுவாச நோய்களை குணமாக்கும் தன்மை கொண்டது. இது குமட்டலை குறைக்க உதவுது. இஞ்சி chutney அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக கொண்டிருக்கு. இது செரிமானத்தை அதிகரிக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்க உதவுது. கீழ்வாதத்தை குறைக்க உதவுது. இது உங்க எலும்புக்கும் சிறந்தது. அதுக்கப்புறமா பீட்ரூட் chutney. பொதுவாக நம்ம ஊர்களில் இந்த பீட்ரூட் chutney அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா அற்புதமான ஒரு சுவையை கொண்டிருக்கும் இந்த பீட்ரூட் chutney. இதுல ஏராளமான ஆற்றல் காணப்படுது. வளர்சிதை மாற்றத்திற்கு இது அதிகமாக உதவுது. பல்வேறு விதமான வைட்டமின்கள், தாதுக்கள், ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி காணப்படுது. பீட்ரூட் நம்ம செல் வளர்ச்சிக்கு, உடல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்குது. குழந்தைகளுக்கு பீட்ரூட் chutney பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த chutney வகைகளை வித்தியாசமாக செய்து சாப்பிட்டு வரும் பொழுது உங்கள் உடல் arokiyam இன்னும் அதிகரிக்கும்.